வணக்கம், இது News18 Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு 8வது ஊதிய குழு அமைக்க ஒப்புதல். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் தரப்பட்டதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேட்டி. இஸ்ரோவின் மூன்றாவது செயற்கைக்கோள் ஏவுதளம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் ஏவுதளத்தில் அமைகிறது. 4 ஆண்டுகளில் 3984 கோடி ரூபாயில் ஏவுதளம் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். அனல் பறக்கும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி. திமிலை பிடிக்க முயன்ற வீரர்களை தூக்கி வீசிய காளைகள்.
எல்லாத்தையும் தூக்கி எறியா. அழகுடா, ஆளா தூக்கி எறிறான். சூப்பர் காளையா, காளை வெற்றி பெற்றது. மாடுப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் இப்படி பாபிஸ் மெத்தப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சூப்பர்.
317 317 317.
அழகு, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத, நல்லா சுத்தி போச்சு.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் 9 காளைகளை அடக்கி முதலிடத்தில் உள்ள அபிசித்தர், 6 காளைகளை அடக்கிய அஜய், ஸ்ரீதர் உள்ளிட்டோர் இறுதிச் சுற்றுக்கு தகுதி. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் உயிரிழந்த மாடுபிடி வீரர் நவீன்குமாரின் உடலை பெற்றுக்கொண்ட குடும்பத்தினர். கண்ணீர் மல்க வீர வணக்கம் செலுத்திய மாடுபிடி வீரர்கள். காணும் பொங்கல் மற்றும் தொடர் விடுமுறையால் கொடைக்கானலில் அலைமோதிய சுற்றுலா பயணிகள். உதகை தாவரவியல் பூங்காவிலும் குடும்பம் குடும்பமாக குவிந்த மக்கள். காணும் பொங்கலையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் குவிந்த மக்கள். வண்டலூர் உயிரியல் பூங்காவில் அலைமோதிய சுற்றுலா பயணிகள். பொங்கல் பண்டிகையையொட்டி கிராமப்புறங்களில் விளையாட்டுப் போட்டிகள் கோலாகலம். ஜென்டில்மேன் படபாணியில் நெல்லை மாவட்டத்தில் தம்பதியின் வாய்க்கிடையே பந்தை வைத்துக் கொண்டு சென்ற வினோத போட்டி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே அனுமதியின்றி எருதுவிடும் திருவிழா நடத்தியதால் போலீஸ் தடியடி.
காவல்துறையை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். சிராவயல் மஞ்சுவிரட்டின் போது கண்மாயில் தவறி விழுந்த காளை. காளையை மீட்கச் சென்ற உரிமையாளரும் காளையும் உயிரிழந்த சோகம். வேலூர் மாவட்டம் மூஞ்சூர்பட்டு கிராமத்தில் காணும் பொங்கலையொட்டி நடந்த காளை விடும் திருவிழா. குறைந்த நேரத்தில் மின்னல் வேகத்தில் ஓடி இலக்கை அடைந்த காளைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள். விண்ணில் வெற்றிகரமாக ஸ்பெடக் செயற்கைக்கோள்களை இணைத்த இஸ்ரோ. விண்வெளியில் செயற்கைக்கோள்களை இணைத்த 4வது நாடு என்ற பெருமையை பெற்ற இந்தியா. செயற்கைக்கோள்களை இணைத்த இஸ்ரோவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. சந்திரயான் 4 திட்டத்துக்கு பெருமளவில் உதவும் என விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை கருத்து. முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் தலைமையில் 7 பேர் கொண்ட புதிய கண்காணிப்பு குழு அமைப்பு. மத்திய அரசின் குழுவில் தமிழகம் சார்பில் நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், காவிரி தொழில்நுட்ப குழு தலைவருக்கு இடம். கர்நாடகாவின் பிதர் பகுதியில் ATMஇல் பணம் நிரப்ப வந்த 2 பேர் மீது துப்பாக்கிச் சூடு. ஒருவர் உயிரிழப்பு, மற்றொருவர் படுகாயம். இருசக்கர வாகனத்தில் பணப்பெட்டியுடன் தப்பியோடிய 2 பேரை தேடும் பணி தீவிரம். மும்பையில் நடிகர் சைஃப் அலிகான் வீட்டுக்குள் நள்ளிரவில் புகுந்து கத்தியால் தாக்கிய கொள்ளையன். 6 இடங்களில் காயம் ஏற்பட்ட நிலையில் லீலாவதி மருத்துவமனையில் சிகிச்சை. சைஃப் அலிகானின் வயிற்றில் உடைந்திருந்த கத்தியை அகற்றிய மருத்துவர்கள். அறுவை சிகிச்சைக்கு பிறகு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. தங்கம் விலை சவரனுக்கு 400 ரூபாய் உயர்வு. 76 நாட்களுக்கு பிறகு 59,000 ரூபாயை கடந்த ஒரு சவரன் விலை. மும்பை பங்குச்சந்தை சென்செக்ஸ் 318 புள்ளிகள் உயர்ந்து 77,042 புள்ளிகளாக வர்த்தகம். தேசிய பங்குச்சந்தை நிப்டியும் 98 புள்ளிகள் அதிகரித்து 23,311 புள்ளிகளில் வணிகம் நிறைவு.
கயிறை கட் பண்ணாமலே அனுப்பாதீங்க.
அந்த மாடு பரிசு கொடுங்க. பரிசு
பிடி மாடு.
வாங்க, நேரம் ஆயிடுச்சு.
வீரர் வெற்றி பெற்றது. மாடு மாடு வருது,
மாடு வருது,
மாடு ரிட்டர்ன்.
வாவிட மருதூர் மாடுப்பா. அடுத்து வாவிட மருதூர் மாடு.
மாடு ரிட்டர்ன்.
இந்த கழுத்தெல்லாம் கயிறு போட்டாங்க வேணும்னே.
அந்த கயிறை பிடிச்சி இழுங்கப்பா.
கொஞ்சம் பரவாயில்ல இருக்கக்கூடிய மாட்டுக்காரவங்க கொஞ்சம் வேகமா அப்படியே நாட்டிக்குவாங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வீரர்.
மதுரை மாவட்டம் ஒத்த வீடு பாண்டிசாமி கோயில் மாடு. இந்த மாடை பிடித்தால் பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த
கொடுக்க முடியும்.
இப்போ ஒரு மாடு பிடிச்சவர் ஒரு நம்பர் என்ன?
பிடிப்பா ஒரு ஆளு. காலை வெற்றி பெற்றது. வீர தமிழச்சி மாடு. அவங்களுக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துட்டு இருப்பா. வீர தமிழச்சி மாடு அவங்களுக்கு ஒரு சைக்கிளை கொடுத்துட்டுருங்க. அடுத்து
என்ன பரிசு சாட்டுன்னு சொல்லுங்க.
காலை வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி மாடுப்பா. எப்பா இதுக்கு பரிசு?
அடுத்த பரிசு
அந்த மாட்டுக்கு சத்தியமூர்த்தி சார்
பரிசு சொல்லுங்க. பரிசு
மாட்டுக்கு.
மாட்டு ஓனர் அந்த பக்கம் போப்பா. ஏய் பாப்பா அந்த பக்கம்
கயிறு போடுறீங்க, பரிசு இல்லைன்னு சொல்லிடவா? எதுக்கு நிப்பாட்டுறீங்கப்பா? இல்ல எதுக்காக நிப்பாட்டுறீங்க?
பரிசு கொடுக்காதீங்க.
மாடு பின்னாடி மாடு மாடு
மாடு நிறைய பூட்டு பூட்டு பூட்டு.
தம்பி மூணு மாடு. நல்லா ஓட்டி விட்டீங்க.
மேல ஏறிக்கிங்க.
அருமையான பயலுங்க தம்பி. இந்த மாட்டு ஓனர் நல்ல பயலுங்க. உங்க மாடை அவுத்துட்டீங்க ஏன் தம்பி?
கருப்பாயூரணி மாடு.
என்ன உங்க மாடு அவுத்தமா மத்த மாடு அவுத்தமா சாமி?
ஏய் பின்னாடி மாடு வருதுப்பா.
அங்கங்க நின்னுட்டீங்க வாங்க. கொஞ்சம் வேகமா வாங்க. ஒட்டி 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 வா, ஒட்டி வா.
சட்டான்குளம் மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மாடுப்பா. சட்டான்குளம் மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது, பாத்துக்குங்க மாடுபடி வீரர்கள்.
தம்பி தம்பி சூப்பரா அழகுடா.
புடிச்சிட்டா
வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
மாடு விட்டுருப்பா விட்டுருப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
தம்பி
மாடுபிடி வீரர் வெற்றி
இந்த கயிறோட வர்ற மாடை பிடிச்சு இல்லையா தம்பி? இல்லையா இல்ல இல்ல எல்லாரும் இந்த மாடுபிடி வீரங்களா? தம்பி கொஞ்சம் கமிட்டிக்கு உதவி பண்ணுங்க தம்பி.
மாடு
உங்களுக்காக தான் சொல்றேன், சீக்கிரம் நேரம் தான் நிறைய மாடு பிடிக்க முடியும். தமிழக முதலமைச்சர் வழங்க டிராக்டர், காரு, பைக்கு, ஆட்டோ, இருசக்கர வாகனம் முதலில் அனைத்து பரிசுகள் அல்றது வாய்ப்பு.
விடியா போட்டு நீ ஏன் இப்படி
கடைசி நேரம் தம்பி. சிறந்த காளைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு டிராக்டரும், சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு தமிழக துணை முதலமைச்சர் அவர்களால் கார் மற்றும் சிறந்த காளைக்கு இரண்டாம் பரிசாக ஆட்டோ, இரண்டாம்.